வணக்கம் நண்பர்களே. பனைமரம் ஏறி கல் இறக்கினார் சீமான். சீமானோட அந்த அதிரடி முடிவால் கதி கலங்கி நின்ற திமுக அரசு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை நடத்தி காட்டினார் சீமான். தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் ஒரே தலைவர் இன்றைக்கு சீமான் தானா என்ற ஒரு கேள்வி எழும்புற நிலையில் தமிழ்நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிறார் சீமான். இந்தியா முழுக்க கல் இறக்க தடை இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தடை? திராவிட சூழ்ச்சி என்ன? அவர்களோட இந்த சூழ்ச்சியை நாம் தமிழர் கட்சியின் சீமான் கட்டவிழ்த்து விட்டாரா? அதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோ போலாம். இன்னைக்கு பனைமரம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பல நூறு நன்மைகளை தரக்கூடிய ஒரு மரம் இருக்குதுன்னா அது பனைமரம் மட்டும்தான். அதுலயும் குறிப்பா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே தமிழ் மக்கள் இந்த பனைமர தொழிலாளிகள் இந்த பனைமரத்தை சார்ந்து தான் வந்து இருந்தாங்க. இது பனைமரம் தொழில் மட்டுமல்ல, இது அதையும் தாண்டி ஒரு உயிரையும் சார்ந்ததா இருந்தது. உதாரணத்துக்கு ஒரு காலத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பனை மரத்துல இருந்து தான் பல தொழில்நுட்பங்களை வந்து பயன்படுத்துறாங்க. அது வீட்டு கூரைகளா இருக்கட்டும், இல்ல வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் பாத்தீங்கன்னா பனை மரத்துல இருந்து தான் செஞ்சாங்க. அது மட்டுமா, அன்றைக்கு உணவுன்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டாலும் மருந்துன்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டாலும் அதுல பனம் கருப்பட்டி தான் சேர்ப்பாங்க. அப்படி அன்றாடம் பயன்பாட்டுல இருந்ததான் இந்த பனம் கருப்பட்டி. இதை பயன்படுத்திட்டு வந்த மக்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு சக்கரை வியாதியோ கிடையாது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேணாலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான இனிப்பு உணவுன்னு சொன்னா அது பனம் கருப்பட்டி தான். இதை சரியா புரிஞ்சுக்கிட்ட ஆளும் வர்க்கம் முதல்ல அந்த பணங்கள்ல தடை செஞ்சாங்க. என்றைக்கு இவர்கள் பணங்கள்ல தடை செய்தார்களோ அன்றையிலிருந்தே ஆரம்பித்து விட்டது மக்களின் கஷ்ட காலங்கள். உதாரணத்துக்கு என்னைக்கு கல்லு தடை செய்ய ஆரம்பிச்சாங்களோ அன்னிலிருந்து மக்கள் இந்த பணம் தொழில் சார்ந்து இருந்த எல்லா மக்களுமே இந்த தொழிலை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், அதிக லாபம் மட்டும் இல்லாத அதிக உடல் நன்மைகள் தரக்கூடிய இந்த பணங்கள் இது மக்கள் பயன்பாட்டிலிருந்து குறைய குறைய பனையினால் செய்யப்பட்ட பல பொருட்களும் பயன்பாட்டிலிருந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு யாரெல்லாம் பனை வெல்லத்தை பயன்படுத்தினார்களோ இன்னைக்கு எல்லாமே வெள்ளை சர்க்கரை நோக்கி படையெடுத்துட்டாங்க. ஒரு சின்ன குழந்தை வீட்டுல நீங்க எடுத்துக்கிட்டாலுமே அதுக்கு கொடுக்குற உணவு நஞ்சாயிடுச்சு. அதுக்கான முக்கியமான காரணம் இந்த கெமிக்கல் கலந்த சர்க்கரை தான். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே கரும்பு விவசாயம்ன்றதே கிடையாது. வெறும் பனை விவசாயமும் நெல் விவசாயம் தான் அதிகமா இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல அதிகபட்ச விவசாயம் கரும்பு விவசாயமா மாறி போச்சு. யாரெல்லாம் பனம் கருப்பட்டியை தன்னோட உணவுல பயன்படுத்திட்டு வந்தார்களோ அவர்கள் எல்லாம் இன்றைக்கு சீனியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம், பனைமரம் ஏற தடை. என்றைக்கு சீனியை பயன்படுத்தினார்களோ உடலில் நோய் வர ஆரம்பிச்சிடு. நோய்க்கான மருந்து தேவை கூடிடுச்சு. மருந்து தேவை கூடுனோடனே இந்த மருந்து தயாரிக்கிற பல கார்பரேட் கம்பெனிகள் அதிக லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாத கல்லோட பயன்பாட்டு இல்லாத போனதனால் மக்கள் குடிபோதைக்கு அடிமையாகி விட்டார்கள். இதை சரியா புரிஞ்சுக்கிட்ட இந்த அரசு தானே ஒரு சாராய ஆலையை உருவாக்கி சாராயம் காச ஆரம்பிச்சாங்க. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே எந்த ஒரு மாநிலத்திலும் சொந்தமா அரசே சாராயம் காசுறது கிடையாது. ஆனா அந்த தமிழ்நாடு அரசு மட்டும்தான் சொந்தமா சாராயத்தை காசி சொந்த மக்களுக்கே குடிக்க வச்சு நாசம் பண்ணிட்டு வருது. இன்னைக்கு பள்ளிக்கு செல்லக்கூடிய இளம் வயது மாணவர்கள் கூட இந்த சரக்குக்கு அடிமையாக ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம் இந்த அரசு தான். இதை சரியா புரிஞ்சுட்டு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். அதுதான் பணங்கள் இறக்கும் போராட்டம். இதுக்கு திமுக அரசு தடை விதித்தது, அனுமதி தரவே இல்லை. நீ அனுமதி தரலான்னு அந்த போராட்டம் நடத்தி காட்டுவான் தான். என்னோட தமிழ் பாரம்பரியத்துக்கான ஒரு அடையாள சின்னமா இருக்கிற அந்த பனை மரத்துல இருந்து இறக்கப்பட்ட அந்த கல்லு ஆரோக்கியமான ஒரு உணவுன்னு சொல்லி போராட்டத்தை தொடங்கினாரு. வெற்றிகரமா பனைமரம் ஏறினாரு, கல்லை இறக்குனாரு, தானும் குடிச்சாரு, மக்களுக்கும் சந்தோஷமா பகிர்ந்தாரு. இதை பார்த்த திமுக அரசு வியந்து போய் உட்கார்ந்துருக்குது. என்ன பண்றதுனே தெரியல. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அங்க குமிஞ்சாங்க. சீமானுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. தமிழினத்துக்கு ஒரு தலைவன் வந்துட்டான்டான்னு கையை தூக்கி கையை தட்டி உற்சாகம் அடைஞ்சாங்க. தமிழ் மண்ணுல தமிழுக்கான ஒரு அரசியல் இல்லையா என்ற ஒரு கேள்வி இருந்து இந்த காலகட்டத்துல தமிழ் மண்ணுக்கான ஒரு அரசியல் பிறந்து விட்டது என்று நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் நிறைவேற்றி காட்டிவிட்டார். இனி வரும் காலங்களில் இந்த அரசியல் தமிழ் மண்ணுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் தான் இருக்க போகுதுன்னு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் நிரூபித்து காட்டிவிட்டார். பல ஆண்டுகளா தமிழ் மக்களை வஞ்சித்து வந்த இந்த திமுக அரசு இன்றைக்கு மண்ணு கவி விட்டது. காரணம், தமிழ் தேசியம் பிறந்து விட்டது. இந்த தமிழ் மக்களை குடிக்க வைத்து நாசம் பண்ணி இந்த திமுக அரசுக்கு ஒரு பெரிய மரணடியா இது இருக்க போகுது. பலாயிரம் பெண்களின் தாலி அறுத்த இந்த திமுக அரசு இனி ஒருபொழுதும் இந்த தமிழ் மண்ணில் இவர்களின் ஆட்டம் செல்லாது என்றது நிரூபித்து காட்டினார் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள். இனி வரும் காலங்களில் தமிழ் வாழும், திராவிடம் விழும். இதுதான் உண்மை. இதை பத்தி உங்களோட கருத்து என்னவோ நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களோட ஆதரவு எப்பயும் இருக்கிற மாதிரி நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.